ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாறு வசனம். இது ஸ்பெஷலா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுக்கு இந்த வசனம். போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பாக இருப்பினும் உங்கள் மீது அது விதிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு பொருளை விரும்பலாம், ஆனால் அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். இதை நீங்கள் அறிய மாட்டீர்கள், அல்லாவே அறிவான். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வெறுப்பா இருந்தாலும் சரி, நீங்க என்ன நினைச்சாலும். ரோஹிங்கியா முஸ்லீமா அடிக்கிறான். ரோஹிங்கியா முஸ்லீம் யாரு? பிள்ளை பூச்சி. அவன் பொழப்பைய மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறான், ஒரு கிளர்ச்சி அவன் பண்ணல. அவன் உண்டு அவன் வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து, அவன் வச்சிருக்க குரானை பார்த்து அவன் பயப்படுறான். யாரு? அஸ்வின் விராத்துங்கிறவன். அவன் வந்து புத்த மத பிச்சு. அவன் தான் வந்து இவனுக்கு எதிராக ஃபத்வா கொடுத்தது. இவங்களை கொல்லுறது நன்மையான செயல்னு சொல்லி அவன் ஃபத்வா கொடுத்துட்டான் ஊர் மக்களுக்கு. அதனாலதான் இரக்கம் இல்லாம கொல்றாங்க. அவனுக்கு கேட்டா அவன் சொல்றான், இந்த முஸ்லீம்கள் நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க, அவங்க குரானை வச்சிருக்காங்க. குரான் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த வசனங்களை நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி நம்மளுக்கு சுளுக்கு உருவுதான். ஒண்ணு நம்ம பிறந்திருக்க கூடாது, இல்லைன்னா முஸ்லீமா இருந்திருக்க கூடாது. அப்பதான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து திங்க் பண்ணாம இருக்கணும். ரெண்டுமே ஆயிட்டோங்கும் போது வேற ஆப்ஷனே இல்லை. இல்லைன்னா அடிபட்டு சாவ போறீங்க, அசிங்கப்பட்டு இழிவுபட்டு கேவலப்பட்டு சாவ போறீங்க. பேச வேண்டாம். அதான் நான் என்ன சொல்றேன்னா, இது கரெக்டா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம், தப்பா ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். சும்மா போய் காஃபிர் நீ எல்லாம் வந்து இப்படி அப்படிலாம் பேசக்கூடாது. கரெக்டா புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பண்ணாங்க, ஸ்லோ ப்ராசஸ். இன்னி பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் என்ன தெரியுமா? சிம்பிளா சொல்றேன். இஸ்லாம் இல்லாத எந்த நாட்டிலையுமே கிளர்ச்சி பண்ணக்கூடாது. ஒரு முஸ்லீம் நாடு, ரசூலா என்ன பண்ணாங்க? மக்காவை மட்டுமே டார்கெட் பண்ணாங்க, வெளியே எங்கேயுமே தாவா கிடையாது. நஜாசிக்கு இவர் போறாரு. யாரு? ஹிஜ்ரத் எத்தனை டீம் போகுது? உஸ்மான் அலி தலைவர் டீம் போகுது. லெட்டர் ஒன்று கொடுத்து விட வேண்டியதானே? நஜாசி மன்னருக்கு அழைப்பு எடுக்க வேண்டியதானே? ஏன் அழைப்பு எடுக்கல? நஜாசிக்கு எப்போ லெட்டர் போடுறாரு ரசூல்லா? மக்கா வெற்றிக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜாசி மன்னருக்கு லெட்டர் போடுறாரு. அப்ப படிப்பினை நாம பெறணும். ஒரு ஊரு, முழுமையான ஊரு, முஸ்லிமான ஊரு, அல்லாஹ்வுடைய சரியத்தை நிலைநாட்டணும். அதை பார்த்துட்டு சொல்லணும், இங்க பாரு, இதுதான் நாங்க கொண்டு வர விரும்புறது, செஞ்சு காமிச்சிட்டோம். இந்த நாடு எவ்வளவு அமைதியா இருக்கு, இது மாதிரி உன் நாட்டை நாங்க பண்ண போறோம், இதுதான் அஜெண்டா. இப்படிதான் கொண்டு போகணும். இங்க அந்த இந்தியாவில கிலாஃபத்து கொண்டு வரங்கிறது பைத்தியக்காரத்தனம். அவன் போய் என்ன சொல்லுவான், அவன் குரானை ஏத்துக்கிட்ட அந்த பாகிஸ்தான் இருக்குல்ல, அங்க போய் பேச, அங்க விபச்சார விடுதி இருக்கு, அங்க சூதாட்ட விடுதி இருக்கு, அங்க வந்து சாராயம் விற்கப்படுது, அங்க சினிமா இருக்குது, நீ என்னடா இங்க வந்து உபதேசம் சொன்னு காரி துப்பிடுவான். இந்த விளையாட்டு இங்க பண்ணக்கூடாது. ஏத்துக்கிட்ட மக்களை முதல்ல திருத்தணும். ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கு முஸ்லீம் நாடுகள், இங்க தான் கிலாஃபத்து கொண்டு வரணும். இந்தியாவில் இந்தியா வந்து அடைக்கலம் கொடுத்திருக்கு நமக்கு. இந்த இடத்துல அந்த வேலையை பண்ணக்கூடாது. இந்த சில பேர் கிறுக்குத்தனமா அது பண்றதா அமைப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த வேலை இங்க செய்யக்கூடாது. இங்க நஜ்ஜாசி மன்னருடைய கீழே எப்படி அந்த மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்களோ, ஏதாவது பண்ணாங்களா அவங்க? ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்களா? மக்கால பண்ண மாதிரி ஏதாவது அட்டம் பண்ணாங்களா? ஸ்மூத்தா இருந்தாங்க. அதுதான் இங்க பண்ண வேண்டியது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் சவுதி வந்து திருத்தணும், அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை கொண்டு வரணும். அதைத்தான் ஹுசேன் ரலியல்லாஹு காமிச்சாங்க. முதல்ல வந்து இதைத்தான் திருத்தணும், இங்க வந்து இருக்கக்கூடிய கெட்ட ஆட்சி கெட்ட ஆட்சியாளர்களை வந்து நல்ல ஆட்சியாளர்களா கொண்டு வரணும். இதுதான் மெயின் டாஸ்க். அப்ப இதுதான் வந்து ரசூலுல்லாவுடைய உஸ்வத்துல் ஹசனா. இதுதான் அலி ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு கத்துக் கொடுக்குறாங்க.